சிம்பத்தி ஷோ இல்ல.
வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. இது biggboss வீட்டில் வனிதாவா என்னடா சொல்கிற கீரின்னு சொல்லிட்டு தம்ப்லைனில் பார்த்துட்டு டைட்டிலில் பார்த்துட்டு ஆரவாரத்தோட மகிழ்ச்சியோட ஷாக்கிங்கோட அதிர்ச்சியோட எல்லாம் ஒரே மீனிங் தானே உள்ளே வருவீங்க. அவங்களுக்குலாம் இதில் எது உண்மை, என்ன நடக்குது, யார் எக்ஸ் கண்டஸ்டன்ட் வரப்போகிறா, மாயா கிருஷ்ணனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ட்விட்டரில் போட்ட சில பதிவுகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன ஏது, யாரெல்லாம் வரப்போகிறாங்க, யாரெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த வாரம் வந்து என்ன டாஸ்க் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், ஹோட்டல் டாஸ்க்கு. ஸோ அதனால் கெஸ்ட்டாக எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் வரப்போகிறாங்க. அது யார் என்னங்கிற இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதனால் நீங்கள் பண்ண ஒரு சின்ன வேலை, பார்க்கும்போதே ஒரு லைக்கு போடுங்க, உங்களை தான் சொல்கிறேன். ஆ அப்படியே பக்கத்தில் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணால் தான் பேசுவேன். ஓகே, ஸோ இந்த வாரம் hotel task already wild card என்ட்ரிலாம் உள்ளே வந்துட்டு வா வர வா வேற மாதிரி பழக்கிறானுங்க எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான் போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் vj parvathi வந்து திரும்ப வைல்ட் கார்டெல்லாம் ட்ரிகர் பண்ணுற மாதிரி, நீங்கள்லாம் யார் என்னை கேட்க, நீங்கள் யாரா வெண்ணையெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த பேசுகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி இந்த டாஸ்க் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நாமினேஷன், ஓகேவா? இன்றைக்கி வந்து நாமினேஷன் ப்ராசஸ் தான் போவோம். இன்றைக்கி டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகாது, நாளைக்கு டியூஸ்டே. ஸோ டியூஸ்டே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி தான் லாஸ்ட் சீசனில் என்ன பண்ணானுங்க, ஹோட்டலில் வந்துட்டு மேனேஜ்மெண்ட்டு, சர்வரு, ரூம் கிளீனரு, அந்த மாதிரி எல்லாம் நம்ம இருப்பாங்கல்ல, ஸோ ரூம் பாய் இதெல்லாம் இருப்பாங்கல்ல, இதுதான் அந்த ஹோட்டல் டாஸ்க்கு. இதில் முன்னாடி உள்ள டாஸ்க்குலாம் கெஸ்ட்டாக யார் வருவாங்கன்னா அந்த வீட்டிலே இருக்கிறவங்க கெஸ்ட்டாக வருவாங்க. ஏய் நான் ஒரு செலிப்ரிட்டி, நான் ஒரு ஆக்டர்னு வருவாங்க, நான் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. எனக்கு ஜூஸ் கொண்டு வா, எனக்கு எது ஏசி போட்டு விடு, எனக்கு பர்சனல் வேலை பாரு, இப்போல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த தடவை கெஸ்ட்டாக உண்மையாகவே கெஸ்ட்டாக உள்ளே அனுப்புகிறாங்க எக்ஸ் கண்டஸ்டண்ட்டை. அதாவது அதுவும் சீசன் செவன்லேருந்து அனுப்புகிறாங்க. போன சீசன்லேருந்து அனுப்புனா சரிப்பட்டு வராது, வரலாம், மேபி வரலாம், மேபி எந்த இந்த சீசன் தான் அப்படின்னு கிடையாது. இப்போதைக்கு லீக் ஆனது சீசன் செவன்லேருந்து அப்படின்னு சொல்லி. சீசன் செவனா யாரா அது? கண்டிப்பாக பிரதீப் ஆர்னி தான்டா, வாடா, ஏய் வேறு லெவலில் கேம். அங்கே தான் பிரச்சனையே, அனுப்பலை, வரவும் மாட்டாப்புல. ஏன்னா பண்ண வேலைகள் எப்படி இவனுங்க அப்படி தான் பண்ணி வெளில அனுப்புனாங்க. ஸோ அதனால் பிரதீப் வரல, மேல் கண்டஸ்டன்ட் சொல்லலை, ஃபீமேல் தான் சொன்னானுங்க. ஸோ அப்படி யாரா இங்கே வரலான்னு, இல்லைடா வனிதாக்கா பிடிச்சிருக்கா சீசன் செவனா வனிதாக்கா அப்படின்னா அங்கே தான் ஒரு டெஸ்ட்டு. வனிதாக்கா வந்துட்டா பயங்கரமாக இருக்கும், அது வேற மாதிரி இருக்கும். பட் அவங்க திரும்ப திரும்ப உள்ளே கூப்பிட்டு வர மாட்டானுங்க. I think வனிதாவும் வரமாட்டாங்க. ஏன்னா நிறையா அடி வாங்கியிருக்காங்க, நிறையா விஜய் டிவிலேருந்து வந்துட்டு இன்சல்ட் பண்ணியிருக்கிறானுங்க. அதனால் வரமாட்டாங்க. அவங்க வந்து இந்த இதில் கூட வாக் அவுட் பண்ணிட்டு தான் போனாங்க, ஓகேவா? பிக் பாஸோட அல்டிமேட்டில் கூட வாக் அவுட் பண்ணிட்டு போனாங்க. ஸோ அதனால் சீசன் நெவர் கம். பட் இந்த ஆள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆள் மீன்ஸ் இந்த பொண்ணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த பொண்ணு?
jovika. இது என்னோட ப்ரிடிக்ஷன் தான், முழுக்க முழுக்க என்னோட ப்ரிடிக்ஷன் தான். ஏன்னா இந்த biggboss வீட்டில் சீசன் செவனில் ரொம்ப ரொம்ப வந்ததுலேருந்து அட்டூழியமாக பண்ணதெல்லாம் jovika தான். அந்த நிறைய விஷயங்கள் இருக்குது, இப்படி பண்ணது, வழுக்கி விழுந்தது, ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தோம்னா ஓகே, இந்த கெஸ்ட்டாக உள்ளே போய் கொஞ்சம் ஒரு மாதிரி கேமை திருப்பி விடுறது, வம்புழுக்கிறதுக்கெல்லாம் குட்டி குட்டி Vanitha jovika பெட்டராக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் ஃபீல் பண்ண கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இது ஒன்று. அண்ட் ரெண்டாவது Maya Krishnan. ஸோ Maya Krishnan வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெளியில் எந்த வாய்ப்புமே இல்லை. அந்த மாதிரி பல வாய்ப்புகள், வெப் சீரிஸ்கள் இது எதுவுமே இல்லாமல் சும்மா தான் உட்காந்துருக்கு. மஞ்சளா டீச்சர்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு தெரியும். அண்ட் நிறைய பேர் வந்து இந்த ஃபெமினிஸ்ட் கும்பல் வேறு, ஃபேன்ஸ் வேறு இருக்காங்களா. ஸோ அதனால் மாயா வந்தால் மாயா ஒரு மாதிரி ஏற்கனவே எல்லாரையும் கேவலமாக ப்ரொஜெக்ட் பண்ணி வம்பெழுத்து அடி வாங்கின கேட்டால் தான் மாயா. ஸோ அதனால் மாயா உள்ளே போகிறோம். அப்புறம் கமலும் வருவாரா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. மாயா மட்டும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோடய ப்ரிடிக்ஷன்ஸ் மாயா ஆர் jovika, இல்லை ரெண்டு பேரும் உள்ளே போகலாம், எப்படின்னு தெரியல. ஸோ அதனால் இந்த ஹோட்டல் டாஸ்கில் சர்ப்ரைஸாக சீசன் செவன்லேருந்து வராங்க. அண்ட் அர்ச்சனாலாம் வர வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் சொல்லிட்டாங்க டைட்டில் வின்னரு. ஸோ அதனால் அவங்களும் வரலை, அண்ட் ஐஸ்வர்யாவும் வரலை. ஸோ சீசன் செவனில் வேறு யார் இந்த பயங்கரமாக விளாட்றனா இவங்க தான். poornima Ravi தெரில, மேபி மேபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் கண்டென்ட் கொடுப்பாங்கன்னா நான் அந்த சீசன்லேயே கண்டென்ட் பெருசாக கொடுக்கல, லவ் கண்டென்ட் தான் பண்ணாங்க. நிக்சனோட வாராயோ வாராயோ மொனாலிசா அப்படின்னு ஆடிட்டா கிடந்தானுங்க. அதனால் அவங்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் jovika ஆர் Maya Krishnan. எனக்கு தெரிஞ்சு jovika வந்தால் பெட்டராக இருக்கும். jovika இப்போது மெச்சூரிட்டி கொஞ்சம் ஏறி இருக்கும், இந்த ஷோ நல்லா பார்த்துருப்பாங்க. I think அப் அப்போ நமக்கு பிடிக்காதான், பட் இருந்தாலுமே ஜோவிகாவோட கேம் பிளே அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி யாராச்சும் நொய் நொயின்னு வம்புழுத்திட்டே இருக்கிறது, திமுறா பேசுகிறது, ஆட்டிடியூடாக காட்டுறது. ஸோ அப்போயே பிரதீப்புக்கும் ஜோவிகாவுக்கும் அந்த வெர்சஸ் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அதனால் jovika ஒரு ஒரு வாரம் கெஸ்ட்டாக விளையாடும் போனீங்கன்னா குட்டி Vanitha வேறையா, அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறையா இருக்கும், ஒரு மாதிரி ஃபன் எலிமெண்ட்ஸ் நிறையா வரும் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு யார் வரலாம் சீசன் செவன்லேருந்து? ஃபீமேல் கண்டஸ்டன்ட் தான் சொல்லியிருக்கிறாங்க, அது யாராக இருக்கும் அப்படின்னு முடிஞ்சால் கெஸ் பண்ணி கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இது என்னோட ப்ரிடிக்ஷன். ஐயோ, நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது தான் இந்த இருமல், தும்மல், விக்கல், கொட்டாவி எல்லாம் வந்து தொலையுது. ரஜினி டைலாக்லாம் கிடையாது, உண்மையிலே அதுதான். பேசி முடிச்சதுக்கப்புறம் க கரெக்டாகிரும். பேசுகிறப்ப மட்டும் தான் பட்டக் பட்டக்குன்னு இந்த இந்த சளி அடைக்குது எனக்கு. அதனால தான் நான் எடிட்டில் கூட இதை தூக்க மாட்டேன், வேறு வழி இல்லை. உட்காந்து எவ்வளோ நேரம் எடிட் பண்ணுறது? சரி, ஓகேவா? இதெல்லாம் என்னோடய ப்ரிடிக்ஷன்ஸ். ஸோ வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு யார் வந்தால் ஓகேங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், பார்க்குற அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் லைவில் வரேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லைவில் வரேன், ஜாலியாக ஃபன் பண்ணுவோம், பேசுவோம், லைவில் நடக்கிற டாஸ்க்கை பற்றியும் பேசுவோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.